என் கர்த்தர் நல்லவர், என் தேவன் வல்லவர், என் இயேசு பெரியவர், அவர் மிகவும் உயர்ந்தவர், வல்லமையுடையவர், என்றும் மகிமை நிறைந்தவர். தேவனால் கூடாததொன்றும் இல்லையே, என் இயேசுவாலாகாததில்லையே. விழியிழந்த குருடருக்கும் பார்வையை தந்தார், பாவ இருளினிலே இருப்பவருக்கு ஒளியினை தந்தார், வியாதியில் வாழ்பவருக்கு விடுதலை தரும் தேவனாம் வெற்றி வந்தன் இயேசுவாலே கூடாததும் இல்லையே, என் தேவனால் கூடாததொன்றும் இல்லையே, என் இயேசுவாலாகாததில்லையே. ஆண்டவர் மறுவன ரட்சமகி பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். அன்பான சகோதரி இடத்துலையும் அன்பான சகோதரி இடத்துலையும் இப்படி இப்படி நல்வார்த்தைகள் சொல்வதற்கு ஆண்டவர் என்னை தகுதிப்படுத்துக்காக ஸ்தோத்திரம். நான் இந்த இடத்துல வந்த நல்லது. அநேகர் அநேகருடைய வார்த்தைகள் சில சொல்ல முடியுது, சில சொல்ல முடியல ஆண்டவரே. இன்னைக்கு அன்று இங்க இருக்கிறவர்களுக்கு கஷ்டங்கள் நீர் அறிவீர். ஊமை கண்ணு கொண்ட ஊருக்கு தெரியும், இவங்க கஷ்டம் யாருக்கு தெரியாது ஆண்டவரே. அந்த அளவுக்கு பலவீனத்தோடு இருக்கிற, நடுக்கத்தோடு இருக்கிற, கலக்கத்தோடு இருக்கிற அதிலிருந்து ஒரு விடுதலை கற்றுக் கொடுத்து உதவி செய்து இவரை உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்தி பெரிய காரியங்கள் செய்யும் ஆசீர்வாதம் வைத்துக் கொள்ள பலப்படுது. கர்த்தர் மீட்பர் மன ரட்சியமாகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஏடு இணைய நாமத்திலே இந்த வேண்டுதலும் ஜெபத்தும் உடைய சமூகத்துக்கு முன்பாக நாங்கள் தாழ்மையோடு இருக்கிற எங்கள் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, எனது மூல பரிசுநாம ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உமராவதே.
ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென்.
ஆமென். ரொம்ப நேரம் எடுத்துனா யாரும் தப்பா நினைக்கிறீங்க.